News 18 Tamil Nadu தொலைக்காட்சியின் Magudam 2024 விருதுகள் வழங்கும் விழா சென்னையில் நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. சிறந்த அறிவியல் ஆளுமை விருது சந்திரயான் 3 திட்ட இயக்குனர் வீரமுத்துவேலுக்கும், நம்பிக்கை நட்சத்திரம் விருது செஸ் கிராண்ட் மாஸ்டர் குகேஷுக்கும் வழங்கப்பட்டது.
ஒவ்வொரு திறமைக்கும் ஒவ்வொரு சாதனைக்கும் ஓர் அங்கீகாரம் தேவைப்படுகிறது. இந்த சமூக வலைத்தள காலத்தில் சில சாதனைகள் பலருக்கு தெரியாமலேயே போய்விடுகின்றன. அப்படி உலகிற்கு தெரியாத சாதனையாளர்களை தேடி தேடி கண்டுபிடித்து ஆண்டுதோறும் மகுடம் என்ற பெயரில் விருதுகளை வழங்கி கௌரவித்து வருகிறது News18 Tamil Nadu தொலைக்காட்சி. தொடர்ந்து 7வது ஆண்டாக Magudam 2024 விருதுகள் நாட்டின் சுதந்திர தினமான நேற்று சென்னை கிண்டியில் உள்ள ITC Chola ஹோட்டலில் கோலாகலமாக நடைபெற்றது. பேராசிரியர் காளீஸ்வரன் மற்றும் கிருத்திகா குழுவினர்களின் கலை நிகழ்ச்சியோடு விழா தொடங்கியது. முதலாவதாக நாட்டில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் சிறந்த நிறுவனமாக தொடர்ந்து 6வது ஆண்டாக முதலிடம் பெற்ற சென்னை IITயை பெருமைப்படுத்தும் வகையில் அதன் இயக்குநர் காமகோடி கௌரவிக்கப்பட்டார். தொடர்ந்து இந்த ஆண்டுக்கான மகுடம் விருதுகள் வழங்கப்பட்டன. முதலாவதாக வாழ்நாள் சாதனையாளர் விருது ஓய்வு பெற்ற IAS அதிகாரி R. பாலகிருஷ்ணனுக்கு வழங்கப்பட்டது.
இந்த ஆண்டு என்பது சிந்துவெளி பண்பாட்டு அறிவிக்கப்பட்ட 1924ஆம் ஆண்டிலிருந்து இது 100வது ஆண்டு விழா. சிந்துவெளி பண்பாட்டை புரிந்து கொள்வதற்கான திறவுகோல் சங்க இலக்கியம் என்று நான் தொடர்ந்து பொதுவெளியில் பேசி வருபவன். சிந்துவெளி அகழாய்வு தடயங்களை வன்பொருள் என்றால் இந்திய பண்பாட்டின் அதனை திறவதற்கான மென்பொருள் சங்க இலக்கியம்தான் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நான் இந்த ஆண்டு இயல் விருது பெறுவதை நான் பெருமிதமாக கருதுகிறேன்.
கல்வியே எட்டாக்கனியாக உள்ள கிராமத்தில் இருந்து JEE நுழைவுத் தேர்வு எழுதி திருச்சி NITயில் இடம் பிடித்த மாணவிகளான திருச்சி மாவட்டம் சின்ன இலுப்பையூரைச் சேர்ந்த ரோஹிணி, சேலம் மாவட்டம் வேலம்பட்டுவைச் சேர்ந்த சுகன்யா ஆகியோருக்கு நம்பிக்கை நாயகி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையாகவும் இருக்கு இந்த மாதிரி விருது வாங்குறதுக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் எங்க அப்பா அம்மா, ஸ்டாஃபுங்க எல்லாருமே தான் காரணம்.
எனக்கு இந்த விருது வாங்கினதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ பேர்த்துக்கு முன்னாடி வாங்குது எங்கள் அப்பா அம்மா, நான் படித்ததுக்கு எங்கள் அப்பா அம்மா தான் காரணம் நான் இந்த விருது வாங்கினதுக்கு.
விண்வெளி உலகில் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த சந்திரயான் 3 திட்ட இயக்குநரான தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரமுத்துவேலுவுக்கு சிறந்த அறிவியல் ஆளுமைக்கான விருது வழங்கப்பட்டது.
So I dedicate this award to my entire Chandrayaan 3 team. இந்த சக்ஸஸ்னால நிறைய நிறைய பேர்த்துக்கு நிறைய அவேர்னஸ் வந்திருக்கு, பர்டிகுலராக ஸ்பேஸ் டெக்னாலஜியில்.
ஸோ அது ஒரு நான் பாசிட்டிவாக பார்க்குறேன். அண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஜாப் சீக்கராக இல்லாமல் அவங்க ஒரு ஆண்டர்ப்ரனராக ஆகணும். நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வருது.
சிங்கப்பூரில் நடைபெறும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த செஸ் கிராண்ட் மாஸ்டர் குகேஷுக்கு நம்பிக்கை நட்சத்திரம் விருது வழங்கப்பட்டது. அவர் விழாவில் பங்கேற்க முடியாத நிலையில் அவரது தாய் விருதை பெற்றுக்கொண்டார்.
ஆக்சுவலாக சொல்லப்போனால் அவனை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது ஃபுல்லாக அவங்க அப்பா தான் சொல்லணும். நான் வந்து அவனோட அம்மாவா அவன் என்னோட எமோஷ்னல் சப்போர்ட்டை தான் அவனுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த அவார்டு அவனுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
சிறந்த தொழில் ஆளுமை விருது டாக்டர் நந்தினி ரங்கசுவாமிக்கும், வாழ்வியல் வழிகாட்டி விருது ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சைலேந்திர பாபுவுக்கும் வழங்கப்பட்டது.
I never had access to higher education. Although my family has a long lineage of being in education, I belong to the PSG family. I had a very good mentor. My mentor was my own mother-in-law. Her name was Chandraganti Gondrajlu, and she molded me and she brought me to these levels. And her only word of advice that I always used to hear was, whatever work you undertake, you do it with dedication. And experience has actually taken me all this long way. And today what I am, I dedicate to my mentor, my mother-in-law.
நான் மாணவர்கள் மத்தியில் சொல்றது, நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், உங்க குடும்பம், உங்க சூழ்நிலை, உங்க நண்பர்கள், உங்களுடைய கஷ்டம், உங்க துயரம், உங்களுடைய ஏமாற்றம், உங்களுக்கு நிகழ்ந்த மிகப்பெரிய துரோகம், இதையெல்லாம் உங்களை உற்சாகப்படுத்தவில்லை என்றால், மோட்டிவேட் பண்ண முடியலைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே உங்களை மோட்டிவேட் பண்ண முடியாது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன்.
சிறந்த இலக்கிய படைப்பாளி விருது எழுத்தாளர் வெண்ணிலாவுக்கும், கலை காவலர் விருது பேராசிரியர் காளீஸ்வரனுக்கும் வழங்கப்பட்டது.
ஏன்னா பல மேடைகளில் நான் சொல்லியிருக்கேன், நான் எழுத வந்ததுக்கு காரணம் கனிமொழியுடைய கருவறை வாசனை தான் அப்படின்றது. இது இந்த மேடைக்காக, இந்த விருது பெற தருணத்துக்காக நான் சொல்றதில்லை. இதுவரைக்கும் ஏறக்குறைய ஒரு 50 இடங்கள்ல நான் இதை சொல்லியிருப்பேன். அவங்களுடைய ஒரு தொகுப்பு தான் ஒரு பெண்ணாக இந்த சமூகத்தில் இருக்கின்ற நிலைமையும் எப்படி ஒரு சுயமரியாதை நிரம்பிய மனுஷியாக ஒவ்வொருத்தரும் மாற முடியும் என்பதற்கு எனக்குள் விதை விதைத்தது கருவறை வாசனை தான்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் நாட்டுப்புற கலைஞர்களுடைய குழந்தைகளை நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த கலைகள் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது தான். தமிழக அரசிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் இந்த விருது மூலமாக, இந்த கலைஞர்களுக்கான ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம், நாட்டுப்புற பல்கலைக்கழகத்தை நீங்கள் உருவாக்கணும். இந்த கலைஞர்கள் வந்து தங்குவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கணும்.
சிறந்த கல்விப்பணி விருது முகவரி ரமேஷுக்கும் வழங்கப்பட்டது.
நிறைய டாக்டர்ஸ் உருவாக்கணுங்கிறது தான் நோக்கம். இதுவரையும் தமிழ்நாட்டில் அடித்தட்டு மக்களில் சிங்கிள் பேரண்ட்ஸு, வசதி இல்லாத வாய்ப்பு இல்லாத 250 பேர் 63 மெடிக்கல் காலேஜில் டாக்டர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க, MBBS படிச்சுட்டு இருக்காங்க முகவரி ஃபவுண்டேஷன் மூலிமா.
733 மாணவர்கள் வந்து தமிழ்நாடு லெவலில் படிச்சிட்டு இருக்காங்க. 104 பேர் அண்ணா யூனிவர்சிட்டியில் மட்டும் படிச்சிட்டு இருக்காங்க. இந்த விருது வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து சாதாரண ஒரு கூலி விவசாய தொழிலாளி. ஒரு அந்த காலத்தில் ஒரு பாட்டில் இங்கு வாங்குறதுக்கு 2 ரூபாய் இருக்கும். ஒரு பாட்டில் வாங்குறதுக்கு ஒரு பேனாவில் இங்கு பேனாவில் தான் எழுத முடியும். அந்த இங்கு பேனாவில் எழுதுறதுக்கு ஒரு பேனா எழுதுறதுக்கு 10 பைசா தான் அந்த இங்கு பாட்டில் வாரம். அது எங்கள் அப்பா வந்து சுற்றி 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 வருவார் ஊரில், அந்த காசு கிடைக்காம. அவரு அந்த இங்கு எனக்கு வாங்குறதுக்கு முகம் தெரியாத யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களா, எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களா, அவருக்கு இந்த விருதை நான் சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சுரேஷ்குமார், பவானி சுப்பராயன், அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, மா. சுப்பிரமணியன், சேகர்பாபு, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், சி. விஜயபாஸ்கர், திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, விசிக தலைவர் திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான், சென்னை IIT இயக்குனர் காமகோடி, திரைப்பட தயாரிப்பாளர் தானு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.